ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான டேனே சொல்லலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சிச்சு. மறுநாள் பார்த்தீங்கன்னா கறியும் எடுத்தாச்சு. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் வந்திருந்தாங்க. வந்ததும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கட்டு கட்டிடலாம் அப்படின்ட்டு தோணிகிட்டே இருந்துச்சு. சரியான சாப்பாடுங்க. சாப்பிட்டு முடிச்சது ஒரு ஆஃப்டர்நூன் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த கிரில் இருக்குது பார்த்தீங்களா, முழு கோழி, அதை உடச்சி அதில் பெப்பர் பொடியெல்லாம் தூவி மயோனஸ் அது இதுன்னு வச்சு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் சுட சுட சாப்பிட போகிறோம். அடித்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஃபேமிலியோடு சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன், செம ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. அதுவும் குட்டீஸ்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதை பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவாக எடிட் பண்ணியிருக்கேன், அதை பின்னாடி போடுறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையாகவே. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட்ஸில் வேறு அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே வீடியோ தான் இதுலேயும் போட்டிருப்பேன் நான். ஸோ பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் எனக்கு நாளைக்கு பர்த்டே வேறு, அதனால் செலிப்ரேட் பண்ணுறதுக்காகவும் அப்படியே என்ஜாய் பண்ணுறதுக்காகவும் தான் நாங்கள் இருக்கோம். ஸோ அந்த இது எப்படி போச்சு, இந்த இது எப்படி போச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கிக்கிட்டு இருந்தானுங்க. கையில் பிடிக்க முடியலைங்க. சிக்கனுன்னு சொன்னாலே போதும் அந்தளவுக்கு வெறி கொண்டு காத்திருக்கானுங்க போல், அப்படி இருந்துச்சு. நீங்களும் அந்த வீடியோ பார்த்து செமையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, அவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணி வச்சுருந்தோம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டே செலிப்ரேஷன் சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு விசிட்டை போட்டு சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா பர்த்டேவை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியெல்லாம் இந்த பர்த்டே போச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு கேக்கெலாம் வெட்டினாங்க. ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ஊருக்கு கிளம்பிடுவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு கேக் வெட்டிட்டாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் கேக்கெல்லாம் வெட்டினாங்க.
அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது கூடயே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நம்ம பர்த்டே எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் செலிப்ரேட் பண்ணுறதை நான் பார்க்கலாம். சூப்பராக போச்சுங்க. மறக்கவே முடியாத நினைவுகள் பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா நிறைய நிறைய நிறையா இருக்குது எனக்கு. ஸோ அந்த மாதிரி செம்மையாக போய்கிட்டு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எப்படின்னே தெரியாதுங்க, இந்த பர்த்டே இல்லைன்னா ஏதாவது ஒன்றுனா போதும். ஸோ எனக்கா இல்லை எப்படின்னு தெரில, ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா அது கோர்வே அமைஞ்சிரும். எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒன்று போல் வந்த மாதிரி ஆயிரும். நல்லா இருக்குங்க. எல்லோரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். சிங்கிளாக நம்ம கொண்டாடுறதுக்கும் எல்லாரும் பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு சேர்ந்து கொண்டாடுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் பார்த்து செமையாக என்ஜாய் பண்ணுங்கள்.
இந்த இதே பாக்கியலட்சுமி
Happy birthday to you three.
வெட்டவா? ஏலே சிவா, என்ன உடைக்கிற?
Ah
பாடுறா.
Happy birthday to you.
எங்க பாடுறீங்களாடா?
Happy birthday to you. Happy birthday to you.
ஆ, போதும் போதும் போதும். அம்மா
ஆ, குடு பிள்ளைகளுக்கு குடு ஃபர்ஸ்ட்.
I need a break.
அதான்
எங்க போயிட்ட பாஸ் என்ன தேடிட்டு இருக்காரு.
எதுக்கு அசராதது?
Okay Sir O T P.
இந்த ஒரு ரூபாய் வாங்கி என்ன
வாங்கிக்கோ, ஒரு வாய் வாங்கிக்கோ, ஒரு வாய் வாங்கிக்கோ.
பிரேக்ல பிரேக் தான்.
எதுக்கு?
எப்ப உடைக்கிறது?
கேக்கு திங்க மாட்டியா? ஏன் உனக்கு பலூன் கொடுக்கலையா?
இல்ல ஏதோ கோபம் கோபம்.
அவனுக்கு ஒரு பலூன் குடுறா, அவன் உடைக்கணும் இல்லடா. இந்தாயா, நீ வச்சுக்கோயா, நீ உடையா, உடைச்சு விடியா.
ஆ, எப்ப
இந்ததான் இருக்குது, நீ கேட்டிருக்கலாம்ல. உனக்கு பால் வாங்கி நான் கொடுக்குறேன், பேசாம
எப்ப பாப்பால பலூன் உடைக்க? எப்ப பலூன் உடைக்க?
உடைக்க கூடாது, இதை வச்சிரு.
அங்கிட்டு பாரு.
நீ வச்சுக்கோயா.
Advance happy birthday.
ஆ, ரொம்ப நன்றி.
கோல்டு லோன் சரி, ஆனா வட்டி மாறிட்டே இருக்குமா?
இதுதான் இவ்வளோ கொஞ்சம் தலைக்கு வெறி கொண்டு போனீங்களோ?
செக் பண்ணிரு.
உடைச்சிட்டா, ஒண்ணு உடைச்சிட்டா.
இருக்குமா? ஒரு வாட்டி செக் பண்ணிரு.
ஆ,
ஹாப்பி பர்த்டே அட்வான்ஸ்.
இதான் மறுபடியும் இன்னொன்னு உடைச்சிட்டாங்க.
இவனு
எத்தனை பலூன் தான் உடைப்பாங்க? உடச்சுக்கிட்டே இருப்பாங்க.
இல்ல, இது ஐசிஐசிஐ பேங்க்.
ம், ம், ம். இந்தாயா, நீ மட்டும் வாங்கல, அப்படி வேணாம் சொல்லக்கூடாது.
நாங்க பலூன் அடிக்க போறோமே.
இப்படி தாங்க பர்த்டேவை சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவோம். எல்லாருமே பார்த்திங்கன்னா சாப்பிட்டு எல்லாருமே கேக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக வெட்டியாச்சு. நாளைக்கு என்னோடய பர்த்டே. ஸோ அதனால் அந்த வீடியோவும் பார்த்திங்கன்னா நான் அடுத்த கிளிப்ஸில் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா கேக்கெல்லாம் வெட்டி அடித்து பிடிச்சி கேக்குக்கு சண்டை போட்டு சாப்பிட்டு நிறையா ஜாலியாக இருந்துச்சுங்க உண்மையாகவே. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே அங்கிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு எங்கள் ஊர் சைடு ஒரு குட்டியாக ஷாப்பிங்லாம் போட்டு அப்படியே வீட்டுக்கும் வந்தாச்சு. வந்துட்டு மறுநாள் பார்த்திங்கன்னா மார்னிங்கே அவங்க கிளம்பிட்டாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நான் மார்னிங் எடுத்தது. அவங்க காலையில் கிளம்பி அப்படியே ஊருக்கு கிள ஊருக்கு போயிட்டாங்க. இதுக்கடுத்து நானும் பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. ஸோ போனதும் பார்த்திங்கன்னா கேக்கெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க.
ஸோ பிளாக் ஃபாரஸ்ட் வாங்கியிருந்தாங்க. வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அப்படியே ஒரு வீடியோ மாதிரி கிளிப்பாக எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேக் வெட்டுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். செம்மையாக பார்த்தீங்கன்னா ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே அமைஞ்சிச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டே ட்ரெஸ். எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மெழுகுவத்திலேருந்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பொருத்தியாச்சு. நான் எங்கே வேலை பார்க்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூமில் தாங்க வேலை பார்க்கேன். ஸோ செம்மையாகவே இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். நல்லா எதையாவது பார்த்திங்கன்னா கதை பேசுவோம். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சூப்பராகவே டேஸ்லாம் போகும். ஸோ அங்கே செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்திங்கன்னா உண்மையாகவே சிறப்பாக இருக்கும். அண்ட் மறக்கவும் முடியாத மெமரிஸாகவும் இருக்கும். ஏன்னா அடுத்து நம்ம எங்கே இருப்போம், எப்படி இருப்போம் யாருக்குமே தெரியாது. இருக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ஹாப்பியாக வச்சுட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக இருக்கணும். அது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா சிறப்பாகவே எனக்கு நடந்துச்சுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. நம்மளை சுற்றி நிறையா பீப்புள்ஸ் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் மறந்துட்டு நம்ம என்ஜாய் பண்ணலாமே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறேன். நீங்களும் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். கேக் வேறு பார்த்தீங்கன்னா நமக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ கேக்கு வெட்டலாமா வாங்க. ஸோ எப்படா கேக்கு தருவோம் அப்படிங்கிற ஆர்வத்தில் நான் தாங்க ரொம்பவே காத்திருந்தேன். கேக்கை வெட்டி முடிச்சதும் பார்த்தீங்கன்னா எடுத்து சாப்பிட்லாங்கிற ஆர்வம் வந்துருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக செலிப்ரேட் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க, கேக்கெல்லாம் வெட்டி சூப்பராக சாப்பிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.